ஹலோ எவ்ரிவன், ஜெமினி மேன் படத்திற்கு முன்பே க்ளோன் வைத்த திரைப்படம் வந்துவிட்டதாம். சமீபத்தில் வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றி பெற்றுள்ள திரைப்படம் தான் கோட். இப்படத்தில் குளோனாக தளபதி விஜய் வந்ததை இயக்குனர் வெங்கட் பிரபு தெளிவாக விளக்கவில்லை அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் மற்றொரு புறம் க்ளோன் குறித்து வந்த காட்சி வேற லெவல் அப்படின்னு பாராட்டப்பட்டு வருது. இந்த குளோனிங் விஷயத்தை ஹாலிவுட்டில் will Smith நடி நடிப்பில் வெளிவந்த ஜெமினி மேன் படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஏஜென்ட்டாக இருக்கும் கதாநாயகன் வில் ஸ்மித்தின் டிஎன்ஏவை வைத்து ஜெனட்டிக் காப்பி செய்து மற்றொரு வில் ஸ்மித்தை குளோனாக உருவாக்கியிருந்தனர். குளோனுக்கு கதாநாயகனுக்கும் இடையே நடக்கும் ஆக்ஷன் காட்சிகளை விறுவிறுப்புடன் ஜெமினி மேன் படத்தில் காட்டியிருந்தாங்க. ஆனால் ஹாலிவுட் படத்திற்கு முன்பே தமிழ் சினிமாவில் குளோன் குறித்த படம் ஒன்று வெளியாகியிருக்கா. ஜெமினி மேன் படத்தில் எப்படி கதாநாயகனின் டிஎன்ஏவை வைத்து ஜெனட்டிக் காப்பி செய்து குளோனை உருவாக்கியிருக்காங்களோ அதே போல் தமிழில் இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த படத்திலேயே குளோன் விஷயத்தை படத்தின் மையக்கருவாக வைத்து எடுக்கப்பட்டிருக்காங்களாம். அது வேறு யாரும் இல்லை, எஸ் ஜே சூர்யா நடிப்பில் உருவான வியாபாரி திரைப்படம் தான். சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் எஸ் ஜே சூர்யா, தமன்னா, சீதா, வடிவேலு ஆகியோர் நடிப்பில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் வியாபாரி. இந்த படத்தில் கதாநாயகன் எஸ் ஜே சூர்யாவால் தனது பிசினஸ் மற்றும் வீடு இரண்டு இடங்களிலும் தன்னால் நேரத்தை செலவிட முடியாது என்பதால் பிசினஸை நான் பார்த்து கொள்கிறேன், வீட்டை பார்த்து கொள்ள தன்னை போலவே விஞ்ஞானி உதவியின் மூலம் உருவாக்கியிருக்காங்க. இதுதான் அந்த படத்தின் கதை. இதே மாதிரி க்ளோன் பயன்படுத்தி உருவாக்கிய படம் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.